உங்களில் எவ்வளோ பேருக்கு கருவாடு, இறால் தொக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது pattarai karuvadu அப்படிங்கிற பேஜ்லேருந்து தான் நான் இந்த ஒரு சூப்பரான விஷயத்த வாங்கினேன். அதுதான் இறால் தொக்கு. ஸோ இறால் தொக்குனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட பேக்கேஜிங் பார்த்து சீரியஸாக சொல்கிறேன், நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஸோ உடனே வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே வந்து இறால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்ததுமே பயங்கர டெம்ப்ட் ஆகிடுச்சு. ஸோ உடனே வந்து சாதம் வச்சு கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்டேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இவங்களே ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, எல்லாத்துக்குமே வந்து இந்த இறால் தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. உடனே ஒரு தோசை வச்சு சரி இதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்ததுங்க. ஸோ இவங்க கிட்ட இந்த தொக்கு ஐட்டம் மட்டும் இல்லாமல் அவங்களோட சிக்னேச்சரான கட்டா கருவாடும் இருக்குது. அது போக ரெடி டு ஈட் கருவாடும் நிறையா அவங்க வச்சுருக்காங்க. இந்த கலக்கலான ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க.